இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சைடில் பார்டர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் அப்படியே ஜிகு ஜிகுன்னு கொடுத்துருப்பாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சப்போட்டா கலரில் இருக்கிறதுனால அந்த ப்ரௌனிஷ் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட அந்த பிஸ்தா க்ரீன் லீவ்ஸ் வச்ச ஒரு இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. இந்த சாரீ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு வரும். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் பார்டரில் வந்து மயில் டிசைன்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஜிகு ஜிகுன்னு அருமையான சாரீஸாக இருக்கும். இந்த ஃபேண்டா கலரில் இருக்கிற இந்த ஆரஞ்சு கலர் சாரீஸும் இந்த மாதிரி வெரைட்டி சாரீஸ் நம்மக்கிட்ட ஏகப்பட்டது வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். முயற்சி இருந்தால் எல்லாத்துக்குமே வெற்றி தான் அப்படின்றதுக்கு நம்ம கண்டிப்பாக முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம்னா வெற்றியை கண்டிப்பாக போவோம். வணக்கம் எல்லாத்துக்கும். நான் மோஹித், அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து Surat தில் இருக்கிற நம்ம அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து தான் நான் வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டன் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். காட்டன் சாரீஸ் இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே நம்ம பார்க்கணும் அப்படின்னா மூணு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஆனால் இந்த வீடியோவில் அவ்வளோ டைம் நம்மளுக்கு கிடையாது. நம்ம குயிக்காக என்னென்ன பார்க்க முடியுமோ அது எல்லாமே நம்ம பார்த்துடலாம். காட்டன் சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டனில் உங்களுக்கு எல்லா விதமான சீசனை விட உங்களுக்கு சம்மர் சீசனில் காட்டன் சாரீஸ் தான் நிறையா போகும். அந்த மாதிரி விதத்தில் நம்ம காட்டன் சாரீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாகவே காட்டன் சாரீஸில் என்னென்ன வெரைட்டிஸ், அந்த பிரிண்ட் இருக்குது, வீவிங்கில் பண்ணியிருக்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க காமிக்கிறேன். இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் தான். அந்த ரோஸ் மில்கில் இருக்கிற இந்த ரோஸ் கலர் சாரீ பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றது. இதோட பல்லு டிசைன்ஸ் பாருங்கள், முந்தானை அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். அதே மாதிரி colour, tone to tone colour வந்து உங்களுக்கு ஒரே மாதிரியே கலரில் இருக்கும். பாருங்களேன், அப்படியே ரோஸ் மில்க் மாதிரியே இருக்குது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. அந்தளவுக்கு சூப்பரான ரோஸில் சைடில் பார்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், அந்த டிசைன்ஸ் கூட பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றது. இந்த மாதிரி ஒரு அருமையான சாரீஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஃபார் என்கொயரி அப்படின்னு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி டோன் டு டோன் பார்த்தீங்கன்னா ஒரே கலர் டோனில் இருக்கும். நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்கான ரோஸில் உங்களுக்கு டிசைன்ஸும் கொடுத்துருப்பாங்க. அந்தளவுக்கு பிரம்மாண்டமான சாரீ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த அருமையான சாரீ நம்ம அஜ்மீரா ஃபேஷனில். இதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக சிக்ஸ் பீசஸ் வரும். அதுவும் லைட் கலர்ஸாகவே வரும் பாருங்கள். உங்களுக்கு அது கூடவே அந்த ரோஸ் கூடவே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் இருக்குது, லைட் க்ரீன் இருக்குது, சப்போட்டா கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, அப்படியே பார்த்திங்கன்னா மெரூன் கலர் இருக்குது, ஆரஞ்சு கலரும் இருக்குது. ஸோ ஆறு பீஸ் உங்களுக்கு வரும். இதே மாதிரி காட்டன் சாரீஸு ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸில் வந்திருக்கு. இதெல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இதோட கேட்லாக் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும்.
பார்த்தீங்களா? இதோட பல்லு பாருங்கள், டிசைன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றது இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு அது கூடவே வந்துடும். அடுத்த வெரைட்டி நம்ம பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு பிரிண்ட் சாரீஸில் வரும். இந்த காட்டன் சாரீஸில் பிரிண்டடாக வரும். சூப்பர்பான ஒரு பிரிண்ட்டில் உங்களுக்கு வரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்றது கூட நான் காமிக்கிறேன். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் இதுவும் டோன் டு டோன் ஒரே கலரில் உங்களுக்கு இருக்கும். அந்த மெரூன் கலர் ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இந்த சைடில் இருக்கிற இந்த பிரிண்ட் பார்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலைப்பாடுகள் பண்ணியிருப்பாங்க, ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஒர்க்கும் பண்ணியிருக்கிற இந்த அருமையான சாரீஸும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் தான். ஃபார் என்கொயரின்ற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக வீடியோ கால் கூட பண்ணலாம். வீடியோ கால் பண்ணி நீங்கள் எந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சாரீஸை வாங்கி பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இது கூட உங்களுக்கு அட்டாச் ப்ளவுஸும் உங்களுக்கு வந்துடும். அந்தளவுக்கு சூப்பர்பான பார்டரில் உங்களுக்கு நீட் ஒர்க்கில் பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நீங்களே கிளியராக பார்க்குறீங்க. ஸோ இந்த பின்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஸ்டிச் எல்லாமே உங்களுக்கு சூப்பர்பான ஸ்டிச்சில் உங்களுக்கு கிடைக்கும். டோன் டு டோன் ஒரே கலர்லேயே உங்களுக்கு இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே கலர்லேயே உங்களுக்கு வரும். அருமையான கலரில் உங்களுக்கு இருக்கும். நல்ல பார்டரில் உங்களுக்கு நீட்டான டிசைன்ஸில் காட்டன் சாரீஸில் உங்களுக்கு கிடைக்கிற இந்த அருமையான சாரீஸை மிஸ் பண்ணவே கூடாது. அந்தளவுக்கு அருமையான சாரீஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோவில். இது கூட வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் பாருங்கள், இது கூட என்னென்ன கலர்ஸ் வருதுன்றதை நான் காமிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோஸ் கலர் கிடைக்கிது, ஒரு ஒரு ஆரஞ்சு, ஒரு ப்ளூ கலரு, இன்னொரு சாரி அது மெரூன், இது ஆரஞ்சு, இது ஒரு க்ரீன் கலர். அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் சாரீஸ் இருக்குது இதில். இந்த பேக்கும் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான பேக். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நல்ல நல்ல டிசைன்ஸோடு உங்களுக்கு எம்ப்ராய்டர் டிசைன்ஸோடு உங்களுக்கு வரும், ஹேண்ட் ஒர்க் பண்ணது வரும். இந்த மாதிரி அருமையான டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்கேயுமே கடையில் போய் வாங்கினீங்கன்னா நிறைய காசு கொடுக்கறது இருக்கும். ஆனால் இங்கே அவ்வளோவெல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ அடுத்த சாரீஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சைடில் பாருங்கள், பட்டு சாரியில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும் நீட்டாக. இது வந்து பாருங்கள், இந்த எம்ப்ராய்டில் பெருசான எம்ப்ராய்டு கொஞ்சம் சைடில் கொடுத்துருப்பாங்க அந்த பார்ட்ரு. அது உங்களுக்கு நீட்டான ஹேண்ட் ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டு ஒர்க், ஹேண்ட் ஒர்க்கில் பிரிண்டடு எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி டோன் டு டோன் கலரில் blue colour full and full பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் உங்களுக்கு இருக்கும். கிராண்ட் ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தாராளமாக வேர் பண்ணிட்டு போகலாம். அந்தளவுக்கு அருமையான காட்டன் சாரீஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. இதெல்லாம் அட்டாச் ப்ளவுஸ் உங்களுக்கு எல்லா சாரீஸ்லையுமே வந்துடும் உங்களுக்கு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்னென்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டார்க் கலர்ஸ் எல்லாமே கிடைக்கிது பாருங்கள். உங்களுக்கு க்ரீனு ஃபோர் கலர்ஸ் மொத்தமாக உங்களுக்கு நாலு இந்த பேக்கில் நாலு சாரீஸ் உங்களுக்கு வரும். அதுவும் இல்லாமல் இந்த இது இந்த சாரீ பாருங்கள், சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் பாருங்கள். கேட்லாகோட பாருங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ இது இதில் என்ன டிசைன்ஸ் இருக்கோ அதே டிசைன்ஸ் தான் நம்ம இந்த சாரீஸ்க்குள்ளேயே இருக்கும் நீங்கள் பார்க்குறது.
பார்த்தீங்களா? ஃபுல்லாக நான் பாருங்கள் எவ்வளோ நீட் ஒர்க் இருக்குது அப்படின்றத பாருங்கள். அருமையான ஒர்க்கு, நீட்டான ஒர்க் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் இது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ஒர்க்கும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அந்த ஸ்டோன்ஸ்லாம் வச்ச மாதிரி உங்களுக்கு டோன் டு டோன் ஒரே கலரில், அந்த கலர் நிறமே மாறாமல் ஒரே கலரில் கொடுத்துருப்பாங்க. அந்த பார்டரு சைடில் இருக்கிறது ஒவ்வொரு டிசைன்ஸும் அந்த பார்டரில் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டியான ஒரு சூப்பர் கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் வெளியே போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நிறைய காசு கொடுக்க வேண்டியதாக இருக்கும், நிறையா ஆக்சுவலாக. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக நம்ம அஜ்மீரா ஃபேஷனில் எப்போவுமே நியாயமான விலைக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதான் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஏகப்பட்ட பேர் நம்மக்கிட்ட பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. அது கூட உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அந்த கலர்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக மூணு கலர் வருது. அது கூட இந்த நீங்கள் பார்த்துட்டு இருந்த கலரும் சேர்த்து நாலு கலராக உங்களுக்கு வரும். ஸோ இந்த பேக்லேயும் உங்களுக்கு ஃபோர் கலர் சாரீஸ் உங்களுக்கு வருது. ஒவ்வொன்றும் கேட்லாக் பாருங்கள். இதை இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா ஃபார் என்கொயரின்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லுவாங்க. எல்லா கேட்லாகும் உங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த கலர் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு பிஸ்தா க்ரீனில் உங்களுக்கு வந்து சைடில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. அது கூட உள்ள டிசைன்ஸும் பார்த்திங்கன்னா பிஸ்தா க்ரீன்லேயே உங்களுக்கு இருக்கும். நல்ல அது திக் க்ரீன் ஒன்று, பிஸ்தா க்ரீன் ஒன்று, அந்த ஒயிட் ஷேடில் இருக்க லைட் கலர்ஸோடு உங்களுக்கு வரும். இந்த சைடில் இருக்க பார்டர் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நல்ல கிராண்ட் லுக் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் நீங்கள் தாராளமாக வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு நீட்டான ஒரு காட்டன் சாரீ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஒர்க்கிங் லேடியாக இருக்கீங்களா? கண்டிப்பாக மண்டே டு ஃப்ரைடே வேலைக்கு போகிறவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த மாதிரி சாரீஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா வெயில் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இது கூட கலர்ஸ் பார்த்திங்கன்னா லைட் கலர்ஸில் உங்களுக்கு எல்லாமே வரும். சூப்பர்வான டிசைன்ஸ்லாம் ஹேண்ட் ஒர்க்கோட உங்களுக்கு கிடைக்கிற இந்த அருமையான சாரீஸில் உங்களுக்கு மொத்தம் நாலு கலர் கிடைக்குது. பாருங்கள், பிங்க் கலராக இருக்கட்டும், அந்த எல்லோயிஷாக இருக்கட்டும், ப்ளூவாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் கலர்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்கிற இந்த டிசைன்ஸ் சாரீஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதுவும் உங்களுக்கு காட்டன் சாரீஸ் தான். அருமையான டிசைன் பார்டரோடு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கலர் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் அருமையான ஃபேண்டா கலர். இது வந்து குயின் எல்லாம் வேர் பண்ணுவாங்களா அந்த மாதிரி சாரீஸ், குயின் சாரீஸ்ன்னு தான் சொல்லுவாங்களே இது. இந்த காட்டன் சாரீஸில் இது வந்து சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டரில் மைல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே மைல் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபேண்டா கலரில் அந்த ஆரஞ்சில் இருக்கும். நல்ல பிரைட்டான ஒரு கலரு. எந்த ஒரு ஸ்கின் டோனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து டார்க்காக இருக்கீங்க, ஃபேராக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சூட்டபிளான கலர் தான் இந்த ஃபேண்டா ஆரஞ்சு கலரு. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா டிசைன்ஸும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்திங்கனாலும் சூப்பராக இருக்கும். டோன் டு டோன் அந்த கலரில் கான்ட்ராஸ்டான ஒரு ப்ளவுஸ் பிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா? அது கூடவே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இந்த கலெக்ஷன்ஸில் மொத்தமாக நாலு கலர் இருக்குது. நீங்கள் பார்க்குற ஒவ்வொன்றும் அந்த Fanta orange colour, blue colour, red மாதிரி ஒரு கலரு, வந்து ஒரு திக் பிங்க்கில் ஒரு கலர். சைட் பார்டர் பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு மைல்ட் டிசைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக நம்ம காமிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ பத்தவே பத்தாது. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஆனால் இந்த வீடியோவில் நான் எவ்வளோ குயிக்காக புது டிசைன்ஸ் வந்திருக்கோ அது எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருந்தது இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், வீடியோ கால் பண்ணி பேசலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.